யோ, இவ்வளோ பேர் இருக்கிற இடத்துல ட்ரெஸ் இல்லாமல் நடக்கிறியே, அசிங்கமாக இல்லை உனக்கு?
வேறு வழி தெரில சார்.
அப்படின்னா உன் பிரச்சனை?
அண்ணன் பொண்ணை கூட்டிகிட்டு போனேன் சார், யாரோ கடத்திட்டாங்க. இதை நான் வீட்டில் கூட சொன்னேன், யாரும் நம்பலை சார். எல்லோரும் இந்த சொந்தக்காரங்களே இப்படி தான், இவன் தான் ஏதாவது பண்ணியிருப்பான், எவ்வளோ படம் பார்க்குறோம், எவ்வளோ நியூஸ் பார்க்குறோம், அதெல்லாம் உண்மை தான் போல் அப்படின்னு சொல்லி அடித்து துரத்திட்டாங்க சார்.
அது எனக்கும் தெரியும். நீ ரெண்டு நாள் கழிச்சு வீட்டுக்கு போயிருக்க, அதுவும் ட்ரெஸ்ஸில் ரத்த கரையோட. அப்படி போனால் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, அடிச்சு தான் துரத்துவாங்க.
அவனை பிடிச்சிட்டேன் சார். அவனுக்கும் எனக்கும் நடந்த சண்டையில் தான் என் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ரத்தமாயிடுச்சு. ஆனாலும் தப்பிச்சிட்டான் சார். இதையும் சொல்லிட்டேன் சார், யாரும் நம்பலை. குழந்தை என்ன ஆனானே தெரில சார்.
சரி சரி, நீ வீட்டுக்கு போ.
இந்த பழியோடு எப்படின்னா போவேன்? யாரும் நம்பலை, நீயாவது நம்பணும்.
ஐயோ, உனக்கு ஃபோனை போட்டு குடியா.
ஹலோ சித்தப்பா, நீ எங்கே இருக்க? எப்போ வருவ?
<laughs>